ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட போகிறீங்கன்னா பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ Material Cost எவ்வளோ ஆச்சு, Labour Cost எவ்வளோ ஆச்சுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா சைட் கிளீனிங், லெவலிங், அப்புறம் எக்ஸ்கவேஷன், பேக் ஃபில்லிங் ஒர்க், இதுக்கு எல்லாமே ஜேசிபி தான். இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 25,000. மார்க்கிங்க்கு பார்த்தீங்கன்னா 3500 லேபர் காஸ்ட்டு. சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 240 மூட்டை, இதோட அமௌண்ட்டு 98,400. அடுத்து ரிவர் சாண்டு பார்த்தீங்கன்னா 10 யூனிட், இதோட அமௌண்ட்டு 60,000. ஒன்றரை ஜல்லி 6 யூனிட், இதோட ப்ரைஸ் 20,000. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கா ஜல்லி, அதாவது 20 mm ஜல்லிம்பாங்க, இது 8 யூனிட் தேவைப்படுது, இதோட ப்ரைஸ் 30,000. அடுத்து டோட்டலாக பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணால் 7500 கல் தேவைப்படுது, இதோட அமௌண்ட்டு 56,000. ஸ்டீல் மொத்தம் 1500 கிலோ, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,47,000. கிராவல் 26 யூனிட், இதோட அமௌண்ட்டு 38,000. டிரான்ஸ்போர்ட் மொத்தம் பார்த்தீங்கன்னா 6,500 ஆயிருக்கு. ஃபைனலாக பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணால் டோட்டல் Material Cost எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 ஆகும். அடுத்து நம்ம டோட்டல் Labour Cost எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 ஆகும். பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 6,30,000 ஆகும். இந்த டோட்டல் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் 5லேருந்து 10% வரைக்கும் ரேட் இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். ஏன்னா டிஸ்டன்ஸை பொறுத்தும் அவங்களோட பிளானை பொறுத்தும் இந்த ரேட் டிஃப்ரென்ஸ் ஆகும்.